பிசாசுக்கு இடம் கண்டி இருந்தால் உள்ளே பூந்துருவான். ஒரு வீட்டில் ஒரு தம்பி பார்த்து தூங்கிட்டு இருந்திருக்காரு. அவங்க அக்கா வீட்டுக்கு வந்திருக்கிறாரு. சடனாக இரவு நேரத்தில் பிசாசு வெளியே நின்று அவனை கூப்பிட்டான் வெளியே. ஏய் நீ வெளியே வா, வெளியே வா. அவன் சொல்கிறான், நீ உள்ளே வாயின்னு இருக்கிறான். இவன் எவ்வளோ பெரிய பிசாசாக இருப்பான் பாரு. வெளியே நின்று பிசாசு கூப்பிட்டுன்னு இருக்குது, நீ வெளியே வா வெளியே வான்னு கூப்பிட்டான். இவன் நீ உள்ளே வா அப்படின்றான். அது சொல்றான் பிசாசு, என்னால் உள்ளே வர முடியாதே, ஃபுல்லாக வெளியே என்ன இருக்கு? அக்கினி மதில் இருக்கு, பாதுகாப்பு இருக்கு, என்னால் உள்ள வர முடியல. அல்லேலூயா சொல்லுங்க. நான் இன்றையிலிருந்து உன்னதமானவருக்கு என் வாழ்க்கையில என்னை பாதுகாக்க அனுமதி கொடுக்கிறேன். ஏசையா, சர்வ வல்ல தேவனே, உம்முடைய பாதுகாப்புல என்னை வைத்துக் கொள்ளுங்க. நீர் என் தேவன், நீர் என் அடைக்கலம், நீர் என் கோட்டை, நீர் என் துருகம், நீர் என் கேடகம். நான் உம்மையே நம்பி இருக்கிறேன், உம்முடைய பாதுகாப்பை நம்பி இருக்கிறேன். நீர் தான் எனக்கு பாதுகாப்பு. ஆமென்.